வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு இரண்டாவது பாடத்துல தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், இந்த இரண்டாவது பாடத்துல வந்து BOOK BACK QUESTIONS எல்லாமே பார்க்க போறோம். அந்த வினாக்களுக்கான விடைகளும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். பாருங்க, இப்ப நம்ம வந்து ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரசின் மாநாட்டிற்கு காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன் முன்மொழியப்பட்டது? சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரவிந்த கோஷ், தாதாபாய் நவ்ரோஜி, பெரோசா மேத்தா, லாலா லஜபதி ராய் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். லாலா லஜபதி ராய், இவர் தாங்க லாலா லஜபதி ராய். சூரத்தில் நடைபெறவிருந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா லாலா லஜபதி ராய் அப்படின்ட்டு வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கேள்வி பாருங்க, பின்வரும் கூற்றுகளை காண்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிக சிறந்த உதாரணமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற கல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழில் கல்கத்தா நகர அரங்கில், அந்த டவுன் ஹால் நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்த முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. மேற்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை சரியானவை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும் அல்லது ஒன்று மற்றும் மூன்று அல்லது ஒன்று மற்றும் இரண்டு அல்லது மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து நம்ம பார்த்துடலாம். மேற்கண்ட அனைத்துமே சரிங்க. மேற்கண்ட கூற்றுகள் எது எவை சரியானவை அப்படின்னா அனைத்துமே சரி. நீங்க இப்ப காலக்கோடு எழுதுறீங்க அப்படின்னாலும் அதுல வந்து பாத்தீங்களாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பதோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமோ கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்க பிரிவினை அப்படின்றது காலக்கோட்டுல ஒரு பாயிண்ட் வந்து எழுதிடலாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. இந்திய பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, சுயாட்சி, விடிவெள்ளி கழகம், சார்ந்திருக்கும் நிலைக்கு எதிரான புரட்சி, சுயராஜ்யம், தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்கியது, சுதேசி கல்விக்கான தேசிய கழகம். நாலு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாம் என்ன எப்படி படிக்கிறாங்க அப்படின்னா நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அல்லது மூணு ஒண்ணு நாலு ரெண்டு அப்படின்னு வந்து படிச்சுக்கிறாங்க. அப்படி வந்து படிக்கிறதை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்க அடுத்து ஒரு போலீஸ் எஸ்ஐ அல்லது டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் போட்டித் தேர்வு எழுத போறீங்க அப்படின்னா அப்போ வந்து இந்த மாதிரி மூணு ஒண்ணு நாலு ரெண்டுலாம் படிச்சிருந்தீங்களாக்கா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது. எதற்கு எது சரியான ஆன்சர் அப்படின்றத வந்து நீங்க தெளிவா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அடுத்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து மூணு நாலு ஒன்று ரெண்டு நம்ம அப்படி படிக்கிறது தவறான செயல். இந்திய பத்திரிகை சட்டம் தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்கியது. இந்திய பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேசிய அளவிலான செயல்பாடுகளை நசுக்கியது. விடிவெள்ளி கழகம் கல்விக்கான தேசிய கழகம், சுயராஜ்யம் சுய ஆட்சி, சுதேசி சார்ந்திருக்கும் நிலைக்கு எதிரான புரட்சி. இந்த மாதிரி படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து நீங்க எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றில் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? ஒன்றே ஒன்று மட்டும்தான் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கிம் சந்திர சட்டர்ஜி ஆனந்தமடம், ஜி சுப்பிரமணியம் விடிவெள்ளி கழகம், இந்தபிரபு பல்க பல்கலைக்கழக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, தீவிர தேசியவாத மையம் சென்னை அப்படின்னு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரி அப்படின்றத பார்த்துருவோம். பக்கிம் சந்திர சட்டர்ஜி ஆனந்த மடம் என்பதுதான் சரி. பக்கிம் சந்திர சட்டர்ஜி ஆனந்த மடம். நமது தேசிய பாடலான ஆஹ் வந்தே மாதரம் என்ற பாடல் ஆனந்த மடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. பக்கிம் சந்திர சட்டர்ஜியால் அது வந்து இயற்றப்பட்டது. சரி, அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர் யார்? கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர் யார்? ஆஹ் புலின் பிகாரி தாஸ், ஹேமச்சந்திர கனுங்கோ, ஜதீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரிந்தர் குமார் கோஸ், குதிரம் போஸ் மற்றும் பிரபுல்லா சாக்கி. இதுக்கு என்ன சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜதீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரிந்தர் குமார் கோஸ். ஒரு சிலர் வந்து ரொம்ப லென்த்தா பெருசா இருக்கிறதா ஆன்சர் அப்படின்னு வந்து படிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் படிக்கிறது தவறுங்க. இதற்கான கேள்வியை நல்லா படிச்சுட்டு வந்து ஆன்சர் வந்து படிச்சுக்கிறது தான் உங்களுக்கு அடுத்தும் வந்து யூஸ் ஆகும். கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை நிறுவியவர் யார் அப்படின்னா ஜதீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரிந்தர் குமார் கோஸ். இந்த ரெண்டு பேர் சேர்ந்துதான் கல்கத்தாவுல அனுசீலன் சமிதியை வந்து நிறுவி இருக்கிறாங்க. பாருங்க, கூற்று காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டது. காரணம், மேற்படி நாளில் வங்காளம் முறைப்படி இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. கூற்று காரணம். கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டது. காரணம், மேற்படி நாளில் வங்காளம் முறைப்படி இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ரெண்டுமே உண்மைதான். ரெண்டு கூற்றை வந்து காரணம் விளக்குது. பாருங்க, அந்த பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், அந்த வங்க பிரிவினை அந்த படத்தோட கொடுத்துட்டு கொடுத்துட்டோம் பாருங்க. இத இந்த வங்காளத்தை இரண்டாக பிரித்த ஆங்கிலேய கவர்னர் யார் அப்படின்னா இவர் தான் கர்சன், லார்டு கர்சன் அல்லது கர்சன் பிரபு. சரி, அடுத்த கேள்வி. ஆஹ் கூற்று, வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்படைகளில் ஆங்கிலேயர்களின் முற்றுரிமையை அவர் எதிர்த்தார். வ உ சி வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்படையில் கடற்கரையில் ஆங்கிலேயர்களின் முற்றுரிமையினை அவர் எதிர்த்தார். கப்பல் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், ஏதோ இதுல விட்டுட்டேன். ஆஹ் சரி, ஓகே. இதுக்கான விடை என்ன அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது.
வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் கம்ம நிறுவனத்தை தொடங்கினார். காரணம் வந்து இந்திய கடற்ப கடற்கரைகளில் ஆங்கிலேயர்களின் முற்றுரிமையினை அவர் எதிர்த்தார். கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. இதாங்க சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, சுப்பிரமணிய பாரதி குறித்த பின்வரும் எந்த கூற்று தவறானது? ஒண்ணு மட்டும்தான் தவறானது, மீதி எல்லாமே வந்து சரியானது. சரி, இதை வந்து நல்லா படிச்சுக்கிறோம்னா நீங்க அடுத்து போட்டித் தேர்வுகள் எழுதுறதுக்கெல்லாம் இந்த மாதிரியான கேள்விகள் வந்து பயன்படும். பாரதி சுதேசி மித்ரன் இதழின் துணை ஆசிரியராக இருந்தார். பாரதி திலகரின் டினட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதியின் குருமணி ஆசிரியர் சுவாமி விவேகானந்தர் ஆவார். பாரதி பெண்களுக்கான சக்கரவர்த்தினி என்ற இதழின் ஆசிரியராக இருந்தார். இதுல ஒன்று மட்டும்தான் பாரதி பற்றிய கூற்றுகள்ல தவறானது. என்ன அப்படின்னா பாரதியின் குருமணி ஆசிரியர் சுவாமி விவேகானந்தர், அது மட்டும்தான் தவறு. அப்ப நமக்கு தவறானது எது அப்படின்றதுக்கு சரியான ஆன்சர் இது. ஆஹ் சரி, என்ன சொல்ல போனவாங்க, பாரதியின் குருமணி ஆசிரியர் யார் அப்படின்னா சிஸ்டர் நிவேதிதா அவங்க தான். அந்த நிவேதிதாவுடைய குரு தான் சுவாமி விவேகானந்தர். சரி, ஓகே. அதோட இரண்டாவது பாடம் வந்து முடிஞ்சுங்க. அடுத்த பாடத்தை வந்து அடுத்த ஒரு வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்க. பார்த்து வந்து நீங்க பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். Wish you all the best.